ஓகே, எனக்கு இப்போ வந்து இங்கே இருக்க எல்லாத்தையுமே இன்ட்ராக்ட் இன்ட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா இங்கே குட்டீஸ் இருக்கீங்க, பெரியவங்க இருக்கீங்க, எல்லாருமே இருக்கீங்க. ஸோ எல்லாத்தோட மைண்டையும் நான் இன்ட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எனக்கு இங்கே வந்து ஒரு சின்ன ரொம்ப ஏஜ் கம்மியாக இருக்கு, வரையறா? ப்ளீஸ் ஏ வரலாம், ஏ கிளாப் பண்ணலாம் அவங்களுக்காக. சீக்கிரமா ஏ இங்கே வந்துருங்க. குட்டி, உங்கள் பேர் என்ன?
கவின்.
கவின். ஸோ எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், பண்ணுவீங்களா? இந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க, இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம முன்னாடி இருக்கவங்களே கூப்பிட்டு இருந்தா பின்னாடி இருக்கவங்களே கோவிச்சுப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பின்னாடி இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் ஃபேஸ் உங்களுக்கு கண்ணு தெரியுதா? இல்லை ட்ரெஸ் கலர் தெரியுதா?
ஆ.
எனக்கு நீங்கள் ரெண்டு பேர்த்த கூப்பிடணும். ஓகே, இங்கிருந்து ஒருத்தங்க, அங்கிருந்து ஒருத்தங்க. ஓகே, அவங்க மேலே வர வேண்டாம், அவங்க கூப்பிடுறவங்க அங்கேயே எந்திரிச்சு நிற்கணும். எந்திரிச்சு நின்னா மட்டும் போதும். ஓகேவா? ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரையுமே இங்கே கூப்பிட வேண்டாம். ஓகே, உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா இங்கிருந்து அவங்க ட்ரெஸ் கலராக சொல்லுங்க.
ம்.
பின்னாடி பின்னாடி
ஒயிட். ஒயிட்டு.
கை நீட்டி காமிங்க, என்ன மாதிரி இருக்கு ட்ரெஸ்ஸு?
ஒயிட்.
அந்த லேடியா
அது பக்கத்தில் அது பக்கத்தில் ஒரு அங்கிள்.
கை மேலே வாயில் வச்சிருக்காங்களா அந்த அண்ணாவா? கிளாஸ் போட்டிருக்காங்கல்ல?
இல்லை, அந்த பாட்டி பின்னாடி.
Sick sick sick.
சவுண்டை சொல்லாதடா பாட்டின்னு.
பாட்டி பின்னாடி.
வெள்ளை சட்டை போட்டவங்களும் எந்திரிங்கன்னா ஐநூறு பேர் எந்திரிப்பாங்கப்பா.
அந்த ரோஸ் கலர் புள்ளி புள்ளியா இருக்குல்ல,
இல்லை, அந்த எந்திக்காரில்
ஆ அவர் தான் அவர் தான். ப்ளீஸ் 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 அங்கே இருந்துக்கோங்க. இன்னும் ஒருத்தர் இங்கிருந்து
மிஸ்டர் அரவிந்த்.
அந்த பிளாக் கலர், இது ப்ரௌன் கலர்.
யாரு? யாரு? ஓ, அந்த ப்ரௌன் அண்ணா, நீங்கள் இந்த கை கட்டி, ஆ அவர் தான். சூப்பர். ஓகே அண்ணா, இவரை பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? நோ. நீங்கள் என்ன இவரை பார்த்துருக்கீங்களா? இல்லை. அண்ணா உங்கள் கையில் எப்படி பத்து வரலையும் காமிங்க, நீங்களும் காமிங்க. ஓகே,
பரவாயில்லையே, மருதாணி கூட வைக்கலையே அவரு.
யாரும் இங்கே சவுண்ட் வருது?
இல்லை, நான் தான்
இல்லை, மைண்ட் வாய்ஸ் இல்லை. ஓகே அண்ணா, நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நம்பரை விரல் விட்டு காமிக்கணும். நீங்களும் தான். ப்ளீஸ் ஹைட்டாக காமிங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்களும் தெரியுதா? இவர் என்ன நம்பர் காமிச்சாரு?
அண்ணே. Six Sixer அவர் நாமம் போட்டார்.
six. நீங்கள் த்ரீயா ஃபோர்? அது த்ரீ. கையை அப்படியே வச்சுக்கோங்க. Six and three.
three.
Okay அண்ணா, உங்க மைண்டை மாத்திக்கணுமா? நோ. நீங்க no.
அவர் எதையும் மாற்ற மாட்டார்.
Six and four three இல்லையா? Six and three right. நீங்க நான் உங்க லக்கி நம்பர் சொன்னீங்களா? நீங்க நான் கேட்க கேட்டோன்னீங்க இல்லை ரேண்டமாக சொன்னீங்களா? ரேண்டம் ரேண்டம் எதுவுமே நம்ம இங்கே பிளான் பண்ண கிடையாது. நான் இப்போ உங்களை பேசிட்டு இருக்கும்போது உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ண மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சா? நான் உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நான் தான் உங்களை த்ரீன்னு சொல்ல வச்சேன் அப்படின்னா ஒத்துப்பீங்களா?
நோ. தம்பி, உங்க ஏஜ் எவ்வளோ இருக்கும்?
Twelve.
நீ ஏன்டா வைக்கப்படுற? டுவெல் இல்லை? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்னை நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஓகே, இந்த அண்ணா சிக்ஸ் சொன்னாங்க, இவங்க த்ரீ சொன்னாங்க. நான் எதுவுமே டிசிஷன் எடுக்க போகிறது கிடையாது. Sixty three or thirty six அப்படி ஆர்டர் பண்ணலாம் இல்லையா? இது நான் வந்து ஆர்டர் பண்ண போகிறது கிடையாது. தம்பி, நீங்கள் எனக்காக வந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணணும். சிக்ஸ்டி த்ரீயா இல்லை தேர்ட்டி சிக்ஸா? நல்லா யோசிங்க மைண்டில். நீங்கள் எனக்காக நல்லா டைம் எடுத்துட்டு யோசிச்சுட்டு அந்த நம்பரை சவுண்டாக சொல்லுங்கள். கேட்டுச்சா? No.
Sixty three.
Sixty three. தம்பி, நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்துக்க மாட்டோம். ஆக்சுவலி நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ என்னோட அப்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃப்ளோர்ஸ் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு seventy eighty hundred plus flats இருக்குது. ஓகே, ஆக்சுவலி நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது என்னோட வீட்டோட சாவியை வந்து கொண்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? தொங்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த கொஸ்டின் மார்க் சிம்பிள் ரைட் சைடில் எடுங்க. அதையே ஏ அதே தான் அப்படியே எடுத்துட்டு வாங்க. இங்கே அதில் என்னோட ரூம் நம்பர் இருக்கு. சவுண்டாக அதை படிச்சு சொல்லுங்க.
Sixty three.
என்னோட ரூம் நம்பர் உண்மையாகவே சிக்ஸ்டி த்ரீ தான். சீரியஸ்லி. ஏ உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க. Thank you.
Sir, நீங்க அவரை எதுவும் ஃபாலோ பண்றீங்களா
No, actually நான் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே என்னால் வந்து உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா,
சார்? அதை சொல்லி கொடுங்க சார். ஏன்னா கல்யாணம் நடந்த பிறகு அது கண்ட்ரோல் பண்ண தான் முடியாம கஷ்டப்படுறோம் நிறைய பேர்.